சென்னை திருவான்மியூரில் iftar nombu நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியிலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். ஒரு மத ரீதியான நிகழ்ச்சி, அங்கே வந்து இன்னொரு கட்சியை குறித்தோ இன்னொரு கட்சியுடைய தலைவர் குறித்தோ பேச வேண்டியதில்லை. அந்த நோன்பு எப்படி நல்லதா, எதனால் இந்த நோன்பு இருக்கிறாங்க அப்படின்லாம் அந்த நிகழ்ச்சி குறித்து பேசலாம். ஆனால் இவங்க கல்யாண மேடையிலேயே வந்து அரசியல் பேசக்கூடியவர்கள்ங்கிறதுனால பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிராக அரசியல் ரீதியாக எந்த முன்னெடுப்பு இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தும் அரணாக உங்களுக்கு ஒரு போர்வாள் போல திமுக தான் இருக்கும். அந்த சிஐஏக்கு ஆரம்பத்தில் ஆதரவு தெரிவித்த பழனிசாமி எல்லாம் எப்படி உங்க இஸ்லாமிய இஃப்தார் நோன்புல எப்படி வெக்கம் இல்லாமல் கலந்துக்கிறாங்க அப்படின்னு இந்த செய்தியெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்னது போல இஃப்தார் நோன்புல அவங்களுடைய இஸ்லாத்தினுடைய பெருமையை பற்றி பேசினால் நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா சிஏஏ சட்டம் என்பது இந்த நாட்டிலே உள்ள இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்பதை போல ஒரு சித்தரிப்பு நடத்தி மதவாத அரசியல் செய்திருக்கிறார் ஸ்டாலின். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இந்த சிஏஏ எதிர்ப்பு நாடு முழுக்க வந்த போது சன் டிவியில தொடர்ந்து ஒரு நியூஸ் சேனல் தொடர்ந்து காமிச்சாங்க. இங்க எஸ்ஐடி கல்லூரியில அங்கு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவிகள், அங்குள்ள ஹிந்து மாணவிகள், முஸ்லீம் மாணவிகள் பேர் பர்தா போட்டிருக்காங்க, எல்லாம் ஒரு ஏழு எட்டு பேர். அவங்ககிட்ட போய் கேட்கறாங்க, இந்த சிஏ சட்டத்தை நீங்க எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா? ஹிந்து மாணவிகளை. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த சிஏ சட்டத்தினால் என்னுடைய உயிர் தோழி நாட்டை விட்டு வெளியே போக வேண்டும் என்று சொன்னால் அதை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம். இந்த எஸ்ஐடி காலேஜ் படிக்கிற பொண்ணு வந்து வெளியே போகணும் எங்க சிஏ சொல்லுது? அப்ப ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக அப்ப சன் டிவி எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலினுடைய அந்த அவங்களுடைய கட்சியை சேர்ந்த சன் டிவி பிரச்சாரம் செய்தது. இன்று முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் அதே வேளையை மேடையில பேசியிருக்கிறார். சிஏ சட்டம் என்ன, வெளிநாட்டுல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட இந்துக்கள், சீக்கியர்கள், ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட சீக்கியர்கள், ஹிந்துக்கள், அவர்கள் வருவதற்கு குடியுரிமை பெறுவதற்கு முன்னுரிமை கொடுக்கிறதே தவிர காலங்காலமாக இருக்கிற முஸ்லீம் யாரையும் விரட்டி அனுப்புறதுக்காக சட்டம் கிடையாது. பங்களாதேஷ்ல ஊடு கள்ளத்தனமா ஊடுருவனே வெளியேற்றுவோம், அது வேற விஷயம். ஆனால் இவர்கள் சிஏ வைத்து ஒரு பெரிய மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியும் தீர்மானித்து இவங்க முயற்சி பண்ணாங்க. இதை மீண்டும் கையில் எடுத்து பேசியிருக்கிறது ஒரு இவருடைய மதவாத அரசியலை நமக்கு காட்டுகிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா. இப்ப இன்னும் அது நிறைய படிகள் போக வேண்டியிருக்கு. இப்பதான் வந்து டேபிள் பண்ணிருக்காங்க, அந்த கூட்டுக்குழுக்கு போயிருக்கு. இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, வெளிப்படையா பச்சையா சொல்லணும்னா, வக்ஃப் வாரிய சட்டம் என்ற பெயரிலே முஸ்லிம் அல்லாதவருடைய எந்த ஒரு சொத்தையும் இந்த வக்ஃப் என்ற பெயரிலே திருடுவதற்கு இந்த சட்டம் துணை போகிறது. தெளிவான வார்த்தை. நான் அந்த வார்த்தை ரொம்ப ஹார்டா இருக்கலாம், ஹார்ஷா இருக்கலாம், அதான் அதான் உண்மை. ஹிந்துக்களுடைய சொத்து பரம்பரை அப்பா பாட்டன் சொத்து மட்டும் இல்ல, ஒரு கிராமத்தையே ஹிந்துக்கள்னு பிரிக்க முடியும். பார்த்தோம், எத்தனை உதாரணம் பார்த்தோம்.
திருச்சி பக்கத்துல ஒரு கிராமம்
திருச்சி பக்கத்துல அது ஒரு உதாரணம் மட்டும் இல்ல, நிறைய கிராமங்கள் அப்படி இப்படி ஒவ்வொன்றா வருது. அரசு அரசாங்க கட்டணங்கள்லாம் வக்ஃபா சட்டம், அவன் ஒரு ரெசல்யூஷன் போட்டா போதும். இல்ல அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய யாரு? அந்த ஜமாத்ல போய் என்ஓசி வாங்கணும், கோர்ட் முடிவு பண்ண முடியாது. அப்ப முஸ்லீம்கள் வக்ஃப் வாரிய சட்டத்தின் மூலமாக ஹிந்துக்களுடைய சொத்துக்களை திருடுவதற்கு திமுக துணை நிற்கும் என்கிற வார்த்தையை அப்படி சொல்லியிருக்கார். எந்த அளவுக்கு ஒரு அநியாயம் பாருங்க. அப்புறம் மூணாவது பாருங்க, முஸ்லீம் பெண்களுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும், சரிங்களா? அது எப்படி கொடுக்க முடியும்? இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் நாலு பர்சன்ட் இடஒதுக்கீடு பத்தி சொன்னாங்க.
கான்ட்ராக்ட்லயே கூட.
ஆமா. அப்புறம் பார்லிமெண்ட்ல கூட ராஜ்யசபால பெரிய அளவுல வெளிநடப்பு பண்ணி அதை இது பண்ணியிருக்காங்க. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் டுவெண்ட்டி செவன் என்ன சொல்லுதுன்னா, மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து ஒரு குறிப்பிட்ட மதத்தின் பெயரால் அரசு செலவு செய்யக்கூடாது, தெளிவா சொல்லுது. அப்ப இந்த மாதிரி ஒரு அறிவித்திருப்பது என்னவென்றால், அல்ல அந்த கர்நாடகால காங்கிரஸ் சொல்லியிருப்பது அதே தான். இதுக்கு முன்பு ஹைதராபாத்ல இதே போல சொன்னாங்க. இவை எல்லாமே ஆர்டிகிள் இருபத்தி ஏழுக்கு அரசியல் நிர்ணய அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அபிராமின்னு ஒரு பொண்ணு இருக்கு, உனக்கு ஸ்காலர்ஷிப் கிடையாது, நீ ஆயிஷாவா மாறினா உண்டு. அப்ப அரசே மதமாற்றத்தை ஊக்குவிக்கிற மாதிரி தான் ஆகிறது. மதத்தின் அடிப்படையில் ஸ்காலர்ஷிப் கொடுப்பது என்பது நிச்சயமாக சட்டவிரோதமான ஒரு ஒரு நோக்கம் கொண்டது. அதனால இதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து நிச்சயமா ஒரு மதமா, நம்ம பிஜேபி பார்த்து என்ன சொல்றாங்கன்னா மதவாத அரசியல் இவங்க பேசுறாங்க. ஆனால் உண்மையிலேயே மதவாத அரசியல் செய்யக்கூடியது திமுக தான். தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால இவர் என்னன்னா அங்க போய் என்ன சொல்லியிருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், ஹிந்துக்கள், மற்ற சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேரையும் காக்கும் அரணாக திமுக அரசு இருக்கும் என்று சொல்லியிருந்தால் பாராட்டலாம். முஸ்லிம்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்கும் என்று சொல்லியிருந்தால் பாராட்டலாம். ஆனால் இவங்க என்ன பண்ண போறாங்க, நியாயமான கோரிக்கையா எல்லாமே அரசியல் கோரிக்கை தான் வைக்கிறாங்க. குண்டு வச்சுட்டு ஜெயில போய் இருந்தவங்க பத்து வருஷம் மேல இருந்தான்னா உனக்கு ரிலீஸ் பண்ணு, நியாயமான கோரிக்கையா? அப்ப எல்லா அரசியல் கோரிக்கைகளையும் கண்மூடித்தனமாக நான் ஏற்போம் என்று சொல்வது என்பது முஸ்லிம் அப்பீஸ்மெண்ட்டுடைய உச்சக்கட்டம். காங்கிரஸ் ஆரம்பித்து வைத்த அந்த முஸ்லிம் அப்பீஸ்மெண்ட் தாஜா செய்யும் போக்கினுடைய அந்த தொடர்கதையாக இதை பார்க்கிறோம். நிச்சயமாக இது வந்து ஹிந்துக்களுக்கு ஒரு சொர்ணகட்ட இந்துக்கள்னு நான் சொல்லுவேன். நான் ஒரு விஷயம் புரியணும், இங்கே
இல்ல பொதுவான இந்துக்களை சொல்றீங்களா, திமுகல இருக்கக்கூடிய இந்துக்கள்?
குறிப்பா திமுக உள்ள ஹிந்துக்கள், பொதுவான இந்துக்களும் அவன் வந்து நீ எந்த தெய்வத்தை வழிபடுகிறாயோ அதை வந்து நான் வந்து ஒழிப்பேன், டெங்குவை போல மலேரியாவை போல ஒழிப்பேன் என்று பேசினாலும் ஓட்டு போடுறான். ஹிந்து கோயிலை இடித்தேன் என்று டி ஆர் பாலு பேசினாலும் ஓட்டு போடுறாங்க. நீங்கெல்லாம் வேசி மகன்கள் சொன்னாலும் ஓட்டு போடுறாங்க. அப்ப என்ன செய்தாலும் ஹிந்துக்கள் ஓட்டு போடுவார்கள். இது தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் ஹிந்துக்கள் ஹிந்துக்களாக ஓட்டு போடணும். ஹிந்து ஓட் பேங்க் தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஆறு பெர்சன்ட் ஏழு பெர்சன்ட் இருக்கக்கூடிய முஸ்லீமோ அல்லது கிறிஸ்தவர்களோ வந்து ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடும்போது பெரும்பான்மையான ஹிந்துக்களுக்கு வந்து பவரே இல்லாம போகிறது. ஜனநாயகத்துல வாக்குக்கு தான் மதிப்பு. வேடிக்கையா சொல்லுவாங்க, ஒரு அரசியல்வாதிகிட்ட போயிட்டு கௌரவர்கள் நல்லவர்களா பாண்டவர்கள் நல்லவர்களா என்று கேட்டால் நிச்சயமா கௌரவர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நூறு ஓட்டு இருக்கு, இங்க அஞ்சு ஓட்டு தானே இருக்கு. ஆகவே இங்க வந்து இதெல்லாம் கிடையாது. நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இதுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. ஓட்டுக்கு தான் மதிப்பு. ஆகவே இந்த ஓட்டினுடைய மகத்துவத்தை ஹிந்துக்கள் புரிந்து கொள்ளாதவரை இப்படிப்பட்ட சூழ்நிலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும்.